மோசேயை குறித்து கூறப்படுகிற அருமையான வார்த்தை சாந்த குணமுள்ளவன். The virtue of Moses. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பண்பு, ஒரு குணாதிசயங்கள் இருக்கிறது உண்மை. ஆனால் இறைவன் மனுமக்களை படைத்த பொழுது நல்ல பண்புகளோடு படைத்தார் என்பதிலே மாற்றமில்லை. ஆனால் நல்ல பண்புகளை படைக்கப்பட்ட மனிதன் பல நேரங்களில் பாதை மாறி விடுகிறவனாக, தடுமாறுகிறவனாக காணப்படுகிறான். ஆனால் மோசேயினுடைய பண்போ, இந்த சாந்த குணம் என்பது தான் அழைக்கப்பட்ட அழைப்புக்கும் தான் அனுப்பப்பட்ட பணிக்கும் ஏற்றதாக அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. அன்புக்குரியவர்களே, நாம் சில நேரங்களிலே நம்மை அறியாமல் பல்வேறு குணாதிசயங்களை பெற்றுக்கொண்டு சீர்கேடான பாதையிலே செல்லுவது உண்டு. ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், if the man is lost his wealth, nothing is lost. If the man is lost his health, something is lost. If the man is lost his character, everything is lost. வாழ்க்கையில இந்த பண்பு என்பது எல்லாவற்றையும் இழக்க செய்துவிடும். இந்த பண்பை இழந்தால் வாழ முடியாது. இன்றைக்கு நீங்களும் நானும் மோசேயை குறித்து சிந்திக்கும் பொழுது இறைவன் அவனுக்குள்ளாக கொடுத்த பண்பை அவன் நேர்த்தியாய் காத்து கொண்டபடியினாலே ஆண்டவர் சொல்லுகிறார், மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகவும் சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய பண்புகளை நாம் எப்படி வெளிக்காட்டுகிற மக்களாய் காணப்படுகிறோம்? ஒரு சிறிய சொல் நம்முடைய பண்பை முற்றுமுடி அழித்துவிடும். ஆகவே பேசுகிற வார்த்தையிலும் செய்கிற செயல்களிலும் நாம் அதிக எச்சரிக்கை தேவை. ஒரு கப்பல் பயணம் நடந்தது. அதில் அநேக மக்கள் பயணித்தார்கள். ஒரு திருடனும் பயணித்தான், சாதாரண மக்களும் பயணித்தார்கள், ஒரு சன்னியாசியும் பயணித்தார். அந்த பயணத்தின் வேளையில திருடனானவன் தன் குணத்தின் மாற்றங்களை விரும்பாதபடிக்கு அந்த தொழிலை செய்ய ஆரம்பித்து விட்டான். அங்கே இருந்த ஒருவருடைய பொக்கிஷங்களை அவன் திருடி விட்டான். எப்படியோ கண்டுபிடித்த அவர் இந்த கப்பல் பயணத்துல அவர் சொல்லுகிறார், என் பொக்கிஷம் காணாமல் போய்விட்டது, என்னுடைய பொருளை அபகரித்து விட்டார்கள், சோதனையிட வேண்டும் என்று சொல்லி அவன் ஒரு சப்தம் விட்டான். எல்லா மக்களையும் சோதனையிட ஆரம்பித்தார்கள். அந்த சோதனையிட வேண்டும் என்று சொன்னவனே இந்த திருடன் தான். என்ன தைரியத்திலே இவன் இந்த வார்த்தையை சொன்னான் என்று யோசிப்போம் என்று சொன்னால், அவன் மெதுவாக அந்த பொக்கிஷத்தை எடுத்து இந்த சன்னியாசியினுடைய பைக்குள் வைத்து விட்டான்.
பொதுவாக சன்னியாசி இடத்துல என்ன இருக்க போகிறது என்று யாரும் திருட தேட மாட்டார்கள் என்று சொல்லி, அவனை பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லி வைத்து விட்டான். எல்லாரையும் சோதனையிட்டுக் கொண்டே வந்தார்கள். அந்த சன்னியாசியும் சோதனையிட்டார்கள், அங்கும் ஒன்றும் இல்லை. அப்போ எங்கே போயிற்று என்ற கேள்வி அங்கே எழும்பியது. இந்த திருடனுக்கு மன உளைச்சல் ஜாஸ்தி. அவன், நான் தான் இவருடைய பையிலே வைத்தேனே, எப்படி அது காணாமல் போயிற்று என்று சொல்லி இறங்குகிற நேரம் வந்த பொழுது எல்லாரும் இறங்கி கொண்டிருந்தார்கள், பொருள் போய்விட்டது என்று சொல்லி. இவன் இந்த சன்னியாசி இடத்துல வந்து கேட்டான், ஐயா நான் உன் பையிலே தானே நான் இந்த பொருளை வைத்தேன், அது எங்கே போயிற்று என்று சொல்லி கேட்டான். அவர் சொன்னார், திருடியது நீ, பழி உன்மேல் வள வேண்டாம் என்று சொல்லி என்மேல் விழ வைத்து விட்டாய். ஆனால் நான் சன்னியாசி, எதற்கும் ஆசைப்படாதவன். ஆசைப்படாத நான் ஏன் என் பண்பை கெடுத்துக் கொள்ள வேண்டும்? நான் அதை கடலில் எறிந்து விட்டேன் என்று சொல்லி, நீ வைத்ததை பார்த்தேன், கடலில் எறிந்து விட்டேன் என்று சொல்லி. பாருங்கள், சன்னியாசி கூட தன்னுடைய பண்பை இழக்க விரும்பவில்லை. இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரால் அருளப்பட்ட பண்பிலே வாழும் பொழுது பண்பை காத்துக்கொள்வதில் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கிறோம். நல்ல பண்பை வெளிக்காட்டி வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்குள்ளே வைத்த பண்பை கர்த்தாவே ஒரு காலம் இழந்து விடாதபடிக்கு மோசே காண்பித்த சாந்த குணத்தை எங்கள் வாழ்க்கையில காண்பித்து நல்ல பண்புகள் வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.